அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் மூன்றாம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, ஏகாதசி திதி, தேய்பிறை. அதாவது இன்றைய நாள் சாயந்தரம் மூணு மணி முப்பத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி இருக்கு. அதனால இன்றைய நாள் முழுக்க முழுக்க நிர்ஜலமாக உபவாசம் செய்ய வேண்டும். விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்ய வேண்டும். எந்த ஒரு மகாவிஷ்ணு மகா அதாவது நல்ல மந்திரங்கள், அது மெயினாக நாராயணனுடைய மந்திரங்கள், சூக்தங்கள் எது படித்தாலும் சரி கண்டிப்பாக நல்ல ஒரு சேஞ்சை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அதுலேயும் திரு அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பசு நெய் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு சொன்னோம்னா, மெயினா திடீர் யோகம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மகரத்திற்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடகத்திற்கு, விருச்சிகத்திற்கு சூப்பராக இருக்கு. நல்லா பணம் வரும், சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரிஷபத்துக்கு, சிம்மத்திற்கு, தனுசுவிற்கு ஏ கிளாஸாக இருக்கு. மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். புதிய நண்பர்களை சந்திப்பது, புதிய புதிய விஷயங்கள்லாம் ட்ரை பண்றது, ஏதோ ஒரு இடத்துல இந்த நாள் நீங்க உங்களுடைய ரகசியங்கள் வெளியே வரும். அதனால ஒரு சில இடங்கள்ல பணம் கொடுக்கும், ஒரு சில இடங்கள்ல டென்ஷன் ஆவீங்க. பட் மேனேஜ் பண்ணி அந்த விஷயத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்ற நாள். சந்திரசேகர சுவாமிகள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்துல யாரோ ஒருத்தருக்கு ஹெல்த் பிரச்சனை வரலாம். எந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம பொறுமையா இருக்கணும். எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். நிறைய செலவு பண்ணுவீங்க. அமோகமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, நம்பிக்கை. மிக முக்கியமாக ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண்கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். எதிர்பாலினர் எந்த வகையில் இருந்தாலும் சரி ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நாள் வந்து மெயினாக பிரயாணங்கள், செலவுகள், ஐயோ பாவமே அப்படின்னு யாரோ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுங்கிற எண்ணம் வரும். ஒரு லெவலுக்கு மீறி ஹெல்ப் பண்ற மாதிரி வரக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விஜயலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி, மன உறுதி, சந்தோஷம், மிகப்பெரிய லாபம் என எல்லா வகையிலையுமே ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்புகளை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரயாணங்களும் இருக்கும். ஒரு சில பேருக்கு ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு பிரயாணங்கள் மூலியமா, வெளியூர் பிரயாணத்தின் மூலியமா வெற்றி பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வரர் சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கனத்த பண வரவுகள், வேறு மொழியை பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக ஒரு திருப்தி, எதிர்பாராத லாபம், திடீர் சந்தோஷங்கள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த விஷயத்தையுமே பொறுமையாக இருந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் நிறம் ஒயிட் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில மாற்றம், வேலையில ஒரே விஷயத்த ரெண்டு தடவை பண்ற மாதிரியும், சம்டைம்ஸ் நம்ம சொல்றதுக்கும் வேலைக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரியும் சில விஷயங்கள் தள்ளி போய் நடக்கும். ஆனா பெரிய ஏற்றம். யாரெல்லாம் truck communication, truck based, communication based, networking based, வண்ணங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும். நீங்க நினைக்கிற எல்லா விஷயங்களும் ரொம்ப சாத்விகமா அருமையா நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நன்னா இருக்கு. வீட்டுல பெரியவங்களுடைய ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் உங்களால ஹெல்ப் உண்டு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் கண்டிப்பா செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. எல்லா விஷயத்தையுமே ஒரு கிளாரிட்டியா, ஒரு அருமையா நினைக்கிற அளவுக்கு செய்ய முடியக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. மெயினா பணம் எங்கிருந்தா வரணும், வெளியே வந்து வரணும்னா தாராளமா வரும். நினைச்ச எல்லா சந்தோஷங்களும் பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசி ஆண்டிரும் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நாள். இந்த மாதிரி நாட்கள்ல அவசரப்படக்கூடாது. அதாவது சம்டைம்ஸ் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தப்பாக இருக்கலாம். இல்லைன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்ம என்ன சொல்லணும்னு நினைச்சோமோ அதை மறந்து சம்மந்தம் இல்லாம வேற ஏதாவது சொல்லிடுவோம். அதனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள். மிக முக்கியமாக இன்றைய நாள் வந்து பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணும். சில டைம்ஸ் ஆடம்பர செலவுகள்லாம் நடக்கும். அதெல்லாம் நீங்க தவிர்க்கவே முடியாதுன்னு சொல்லிடலாம். சரி, எதை பார்த்தாலும் மோரல்லஸ் நல்லதா இருக்கு, பயப்பட வேண்டியதில்லை. மெயினா அகோர வீரபத்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மைண்ட் லெவல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அதாவது இன்டெலிஜென்ஸுங்கிறது பொதுவா அந்த டைமுக்கு என்ன வேணுமோ கரெக்டாக உங்களால் கால்குலேட் பண்ணி அனலிட்டிக்கெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய பிராப்தம் அது இன்றைய நாள் பொதுவாகவே உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்குது. எந்த விஷயத்துக்காகவும் கொஞ்சம் கூட பதட்டப்படாமல் உங்களுக்கு எப்படி வேணுமோ அது அப்படியே நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பயங்கரமான இறை அனுகிரகம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் பண்ணுவீங்க. இதை நம்மளால செய்ய முடியுமா அப்படின்னு திங்க் பண்ணால் கண்டிப்பாக செய்ய முடியாது, ஒரு பெரிய விசேஷமே கிடையாது அப்படின்னு ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள். மகர ராசியில் இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் நிவர்த்தியை கொடுக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கிளியர் ஆகும். நிறைய பேருக்கு மன வருத்தங்கள் கிளியர் ஆகும். எடுத்த காரியங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கும். எல்லா விஷயத்தையுமே தங்கு தடையின்றி நடக்கும். நிறைய பேருக்கு தேவையான கடன் உதவிகளும் கிடைக்கும். சில பேருக்கு லைட்டா நோய் உபத்திரங்கள் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். இரண்டாம் திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இரண்டாம் திருமணம் ஏற்படும். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவீங்க. புது விஷயங்களை நீங்க எடுத்து செய்யக்கூடிய, ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு படிப்புக்காக, டிசிப்ளின்காக ரொம்ப பாடுபட்டு ஒரு விஷயத்த முடிப்பீங்க. யாருனாலையும் செய்ய முடியாதுங்கிற சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்க டக்குன்னு முடிச்சிருவீங்க. எந்த பயமும் இன்றி, எந்த தடையும் இன்றி நீங்க எப்படி வேணுமோ ஏது வேணுமோ உங்களுக்கு கரெக்டாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எல்லா காரியங்களிலும் வெற்றி ஏற்படும். சந்தோஷமாக ஒரு விஷயத்தை பத்தி இன்றைய நாள் வந்து ரிசர்ச் பண்ணி ஜெயிக்க போறீங்க. நல்ல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா வெள்ளை நிறம். எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களாணி பவன் துரோண கொண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.